அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நீரென போற்றுகிறோம். மறைசாட்சியரின் வெண்குழுவும் இறைவாய் உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அதிகாரம் இருபது, திருவசனங்கள் ரெண்டிலிருந்து எட்டு வரை. வாரத்தின் முதல் நாளன்று மக்தலேன் மரியாம் சீமோன் பேதுருவிடமும் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The other disciple who had reached the tomb first also went inside. He saw and believed. யோவான் இருபது எட்டு. கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Saint Ignatius of Antioch, Antioch இஞ்ஞாசியார் கூறுகிறார், Do not have Jesus on your lips and the world in your hearts. Do not have Jesus on your lips and the world in your hearts.
உலகினை உன் நெஞ்சத்தில் வைத்து உதட்டளவில் கிறிஸ்துவை வைக்காதே. வெறுமனே வார்த்தைகள், வார்த்தை ஜாலங்கள், வெறும் வார்த்தைகள், ஆனால் எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல், விசுவாசம் இல்லாமல், ஆழ்ந்த கருத்துக்களும் விழுமியங்களும் கடைபிடிப்புகளும் கொள்கை பிடிப்பும் இல்லாமல் வெறும் வார்த்தைகள், இவைகளை தவிர்த்தல் வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் என்ற நிலை இல்லாமல் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்பதை போல இருத்தல் வேண்டும். திருத்தூதர் புனித யோவான் வாழ்க்கை இன்று நமக்கு வெளிப்படுத்துவது ஒன்று, இயேசுவை நெருக்கமாக அன்பு செய்தல். இரண்டு, அன்பின் அனுபவங்களை செயல் வழி சமூகத்திற்கு வெளிப்படுத்துதல். இயேசுவை நெருக்கமாக அன்பு செய்தல், வெறுமனே அல்ல, ஏதோ தானோ என்று அல்ல, ஏதோ கடமைக்காக அல்ல, ஏதோ நான் கிறிஸ்துவன் என்று இந்த கடமை வாழ்க்கை. ஆகவே இந்த ஞாயிறு கடன் பூசை என்று சொல்வதே சரியான ஒரு பதம் அல்ல. நிச்சயமாக திருப்பலியில் பங்கேற்க வேண்டும். சாப்பிடுவது கடன் என்று யாராவது சொல்ல முடியுமா? என் கடமை சாப்பிட வேண்டும், பசித்தால் எப்பொழுது சோறு கிடைக்கும் என்று நாம் ஏங்குவது போல நாம் வாழ்வதும் இயங்குவதும் சுவாசிப்பதுமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டிருத்தல் வேண்டும். அது புனித சின்னப்பருடைய மனநிலை. என்னில் இருந்து என்னில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் கிறிஸ்து என்ற மனநிலை. எப்பொழுது கிறிஸ்துவை பகிரங்கமாக வெறுத்தவர், அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு சென்றவர், ஆனால் என்று தமாஸ்கு நகருக்கு செல்லும் பொழுது கிறிஸ்து அவரை தொட்டாரோ, மனம் மாற்றினாரோ, தடுத்து ஆட்கொண்டாரோ, அன்றையிலிருந்து அனைத்தும் கிறிஸ்துவுக்காக. தயாத ஷதேன் என்ற ஆன்மீக அறிஞர் கூறுவார், அனைத்தும் கிறிஸ்து மையமாக, கிறிஸ்டோசென்ட்ரிக். இவைகள் உயர்ந்த ஆன்மீக லட்சியங்கள். ஆனால் நம்மால் குறைந்தபட்சம் இயேசுவை முழுமையாக நம் உள்ளத்தில் வைத்திருத்தல் வேண்டும். இரண்டு, அன்பின் அனுபவங்களை செயல்வழி சமூகத்திற்கு வெளிப்படுத்துதல். நான் அன்பு செய்கிறேன் பேர்வழி என்றால் அது வெளிப்பட வேண்டும் என்னுடைய செயல்களால். சமூகத்திற்கோ அல்லது வீட்டிற்கோ குடும்பத்திற்கோ அன்பு செய்தல் என்பது அதனுடைய வெளிப்படையாக அடையாளங்களாக என்னுடைய செயல்பாடுகள் இருத்தல் வேண்டும்.
செயல்பாடு இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று புனித யாகப்பர் கூறுவார். ஒன்று யோவான் ஒன்று நான்கு, We write this that our joy may be complete. எங்களது மகிழ்ச்சி நிறைவடையுமாறு உங்களுக்கு இதை எழுதுகிறோம். புனித யோவான் நற்செய்தியும் எழுதினார், அவருடைய கடிதங்களிலும் எழுதினார். அவர் ஏறக்குறைய மிக அதிகமான வயது, தொண்டு கிழமாக இருக்கும் வரைக்கும் வாழ்ந்து இறந்தவர். ஆகவே அவருடைய இறுதி நாட்களில் அவரை நாற்காலியில் உட்கார வைத்து தூக்கி கொண்டு செல்வார்கள். ஒவ்வொரு இடமாக போய் மக்களுக்கு மறையுரை, அறிவுரை இவைகளை எல்லாம் கொடுப்பார். அப்பொழுது இந்த கருத்து அதிகமாக இருக்கும், மகிழ்ச்சி நிறைவடையுமாறு உங்களுக்கு இதை எழுதுகிறோம், சொல்லுகிறோம். அந்த மகிழ்ச்சி நிறைவடைய வேண்டும், எந்த குறையும் இல்லாமல். அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தர முடியும். ஆகவே நாம் ஒரு திருவழிபாட்டு பாடல் ஒன்று பாடுவோம். திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா, இறை இறைவா உம் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா. ஆண்டவரை நாம் தொழ வரும் பொழுது ஜெபம், பாடல், அத்துடன் அந்த திருவழிபாட்டு செயல்பாடுகள், அமர்ந்திருத்தல், எழுந்து நிற்றல், முழந்தாள் படியிடுதல், பவனியில் வருதல், சிலுவை அடையாளம் வரைதல், கரம் விரித்து ஜெபித்தல், உரக்க பாடுதல், இவைகளெல்லாம் திருவழிபாட்டு செயல்பாடுகள். வெறுமனே இருந்து கொண்டு இன்னும் கூட ஒரு சிலர் இவ்வளவு நாட்கள் வத்திக்கான் சங்கம் கூடி முடிந்து பலவிதமான மறைவுரைகளை எல்லாம் கேட்டு இன்றைக்கும் திருப்பலியிலே எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்காந்து ஜெபமாலை ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அர்த்தமே இல்லை. ஜெபமாலை ஜெபிப்பதில் அல்ல, எந்த நேரத்தில் ஜெபிப்பது என்பது. திருப்பலியிலே மு முழுமையாக பங்கேற்றல் வேண்டும். அந்த பாடல்களை பாடி ஜெபங்களை சொல்லி எப்பொழுதெல்லாம் எழுந்து நிற்க வேண்டும், முழந்தாள் படியிட வேண்டும். இது நல்ல ஒரு உதாரணத்துக்கு பார்க்கணும்னா கல்யாண திருப்பலி நடக்கும்போது பாருங்கள், அந்த மாப்பிள்ளை ஒழுங்காக பூசைக்கெல்லாம் வந்து கண்டலைன்னா அவர் பண்ணுற கூத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே இடித்த புலி மாதிரி உக்காந்தே இருப்பார். எப்போ பார்த்தாலும் உட்காந்தே இருப்பார். திருப்பலி ஒப்பு கொடுக்கின்ற குருவானவர் எழுந்துரு அப்படின்னுவார், முட்டி போடுன்னுவார். தூயவர் பண்ணோன்னே மறுபடியும் சவக்குன்னு உட்காந்துக்குவார். இல்லை இல்லை முட்டி போடு.
அந்த நேரத்தில் முழந்தாளிட வேண்டும் என்று தெரியவில்லையே. திருப்பலியிலே பங்கேற்பது கிடையாது. ஏதோ வந்தோம், அங்கே நின்னோம், வெளியில் லவுட் ஸ்பீக்கர் இருக்குது, என்னவோ சொல்கிறார் கேட்போம், பக்கத்தில் ஃப்ரெண்டுக்கிட்ட கமெண்ட் அடிப்போம், அது வெளியிலையும் சரி உள்ளவும் சரி தான், பக்கத்தில் இடிச்சுக்குவோம், பேசிக்குவோம், ஏதோ முழுமையான ஈடுபாடோ பங்கேற்போ இல்லை. ஆகவே என்னுடைய உதடு, நாவு இவைகள் இருந்து என்ன பயன் என்ன? ஆண்டவருக்காக இவைகள் பாடாத பொழுது திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா? இறைவா, உன் அன்புக்கு சாட்சி சொல்லாத, எவ்வளவு தூரம் என்னை அன்பு செய்கிறீர் என்று சாட்சி சொல்லக்கூடிய வகையில் என் உதடுகள் இருத்தல் வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus Christ, by your resurrection you have won new life for us. Give me the eyes of faith to see you in your glory. Help me to draw near to you, to grow in the knowledge of your great love and power. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உமது உயிர்ப்பின் மூலம் எங்களுக்கு புது வாழ்வு கொண்டு வந்தீர். உம்மை மகிமையில் காணும் விசுவாச கண்களை தந்தருளும். எமை உம் அன்பால் ஈர்த்து உம் மாபெரும் அன்பு என்றும் மகத்துவமிக்க வல்லமையின் ஞானத்தில் வளர வரம் அருளும். வெறும் உதடுகளால் மட்டும் அல்லாமல் உள்ளத்தின் ஆழத்திலே நாங்கள் உம்மை நேசிக்கவும் அதன் செயல்பாடுகளை செயலளவில் காட்டவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ஒளியானவா, உயிரானவா, மன்னவன் நீ. ஒன்றானவா, உருவானவா, என் மலர் பதத்திலே இணை மறந்து உனை அடைந்து எழிலடைந்திட பாடுகின்றேன். ஒளியானவா, உயிரானவா, மன்னவன் நீ.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.